அங்கும் அங்கும் எங்கும் சுற்றி சுற்றி திரிந்தேன். சின்ன சின்ன பறவை போல் திசையெங்கும் பறந்தேன். வெயிலிலும் மழையிலும் விட்டு விட்டு அலைந்தேன். முகவரி எதுவென்று முகம் தொலைத்தேன். மனம் வித்தாய் போனதே, உன்னை கண்கள் தேடுதே, தொட கைகள் நீளுதே, இதயம் இதயம் துடிக்கின்றதே. எங்கும் உன்போல் பாசம் இல்லை, ஆதலால் உன் வழி தேடினேன். தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம். வந்தே மாதரம், வந்தே.
பொருளாளர் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இந்திய தேசிய குடியரசு தினத்தை நாம் இங்கு கொண்டாடுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
ம்
இந்திய சுதந்திரம் அடைந்த பிறகு நமக்கென்று அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றி அங்கீகரிக்கப்பட்ட நாளை நாம் குடியரசு தினமாக கொண்டாடுகிறோம். அந்த வகையில்தான் நாட்டில் எந்த ஒரு குடிமகனும் தேர்தலில் நின்று வெற்றி பெற நாட்டை ஆள முடிகிறது.
ஸ்டாண்ட் மட்டும் எடுத்துங்க.
நாம் செய்ய வேண்டியதெல்லாம் யார் நம்மை ஆள வேண்டும், யார் தலைமை ஏற்றால் நாடு வளர்ச்சி அடையும், உலக உலக அரங்கில் மதிப்பை பெறும் என ஆராய்ந்து வாக்களித்து தேசிய கடமை
ஸ்டாண்ட் எடுத்துங்கம்மா. இப்படி வந்துருங்க சார்.
வழிவிட வழி இருக்கா?
ஆற்றுவது நம் நாட்டுக்கு செய்யும் நல்ல செயலாகும். அனைவருக்கும் சிந்தித்து செயல்படுவோம். நம் தேசிய கொடியை உயர்த்த பறக்கச் செய்வோம். நன்றி, வணக்கம்.
Very good, very good, super super. Sweet கொடுமா. ஸ்வீட் என்ன இருக்கா? இந்திய குடியரசு நாளில் எழுபத்தி அஞ்சாவது குடியரசு நாளில் தேசிய கீதம் தேசிய கொடியை ஏற்றி வைத்த நம்முடைய அன்பு தலைவர் தண்டபாணி உள்ளிட்ட முன்னாள் தலைவர்கள், அன்பு உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.
தலைவர் மிக அற்புதமாக பேசினார். எழுபத்தஞ்சு ஆண்டுகள் ஆகின்றது நம்முடைய இந்திய குடியரசாகி. உலகத்திலேயே இவ்வளவு பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு ஒரு குடியரசாக, வல்லமை படைத்த குடியரசாக, ஒற்றுமையாக வாழ்கிற உலகத்தில் வாழ்கின்ற ஒரே நாடு இந்திய நாடு. அதற்கு இந்த குடியரசினுடைய இது வழிவகுத்திருக்கின்றது. இன்றைய தினம் நம்முடைய இந்தியா முழுவதும் ஆன்மீகத்தில் மிக அற்புதமான ஒரு காட்சியை உலகத்தில் இருக்கிற அத்தனை பேர்களும் இன்று கண்டுகொண்டிருக்கிறார் என்பதால் இந்த இன்றைய ஆட்சியாளர்களை நாம் பாராட்ட வேண்டும். ஆகவே இந்த குடியரசு நாளில் மேலும் மேலும் நம்முடைய இந்திய நாடு, நாட்டினுடைய பிரதமர் சொன்னது போல இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஒரு உலகில் சிறந்த முதல் வல்லரசாக வேண்டும் நம்முடைய இந்திய நாடு என்று சொல்லி நாம் எல்லாம் இன்ற இந்த நாளில் உறுதியேற்போம் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल वंगा विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाये तव जय गाथा। जनगण मंगल नायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 जय।
ஜெய் ஹிந்த்.
जय हिंद।